சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்காக வந்த நபர் குற்றவாளி கூண்டில் நின்றபடி வீடியோ எடுத்து ரீல்ஸாக பதிவிட்ட நிலையில் போலீசார் கைது செய்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், தற்போது கைதாகி இருக்கக்கூடிய நபர் தொடர்பான விவரங்கள், அவர் மீது என்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, விவரங்கள்.
சென்னை உயர்நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய குற்றவாளி கூண்டுல ஒரு இளைஞர் ஒருவர் நிற்பது போன்றும் அதன் பின்னர் அவர் நீதிமன்றத்திலிருந்து வெளியே வருவது போன்றும் அதனை வீடியோவாக எடுத்து அதனை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல ஒரு இளைஞர் ஒருவர் பதிவிட்டு இருந்தார். இந்த வீடியோ காட்சிகளானது சமூக வலைதளங்கள்ல பெரிதும் வைரலான நிலையில இது தொடர்பாக உயர்நீதிமன்ற வளாக போலீசார் இந்த இளைஞர் யார் என்பது குறித்தான விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். குறிப்பாக இந்த விசாரணையில அவர் மீது விசாரணை மேற்கொண்ட போது பல்வேறு தகவல்களும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக அந்த இளைஞர் வடக்கு கடற்கரை காவல் நிலையத்துல ஒரு பதியப்பட்ட வழிப்பறி வழக்குல அந்த விசாரணைக்காக சென்னை உயர்நீதிமன்றத்துல கடந்த 16ஆம் தேதி அவர் ஆஜரான போது அப்போது தான் அதனை வீடியோவாக எடுத்தும் அதனை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல பதிவிட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த வீடியோ காட்சிகளை அடிப்படையாக வைத்து பிராட்வேவை சேர்ந்த அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பரத் என்ற இளைஞரையும் அது மட்டுமின்றி அந்த ரீல்ஸை வீடியோவாக எடுத்த 17 வயது சிறுவனையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அந்த இருவர் மீதும் தகவல் தொழில்நுட்ப வழக்கு கீழே இந்த பிரிவை வழக்கு பதிவு செய்து அந்த இருவரில் ஒருவரை சிறையில் அடைத்த நிலையில மற்றொரு சிறுவனை கூர்நோக்கு இல்லத்துல போலீசார் அடைத்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.